நான் இன்றைக்கி ஒரு சாங் பாடுறேன். ஸோ பிடிச்சிருந்தா எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள். சோல பசுங்கிளியே, சொந்தமுள்ள பூங்கொடியே, இச்ச இளங்கெடுத்து என் தாய் சோலையம்மா, கோடி புரவியமே வந்தது வந்தது ஏன், விட்டு சென்றது சென்றது ஏன், ஆவி துடிக்க விட்டு சென்றது சென்றது ஏன், கண்ணு பட போகும் என்று பொத்தி வச்ச பங்குலியே, மண்ணு பட்டு போகும் என்று தாங்கம் என்றும் தாங்கலையே, வாங்கி வந்த மல்லிகைப்பூ வாசம் இன்னும் தீரலையே, பந்த கால பள்ளம் என்று மண்ணெடுத்து மூடலையே, நீ வாழ்ந்த காட்சியெல்லாம் தேடுகின்றேனே, நாயின்றி நாதியின்றி வாடுகின்றேனே, சோல பசுங்கிளியே, சொந்தமுள்ள பூங்கொடியே, இச்ச இளங்கெடுத்து என் தாய் சோலையம்மா, தங்கத்துல தாலி ஒன்று தங்கத்துக்கு போட்டேனே, தங்கியவ வாழ்வு என்ன தட்டி கெட்டு போனேனே செங்கரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காவது இந்த சாங் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் தயவு செஞ்சு வாட்ச் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாய்ஸ் நல்லா இருக்காது தான், இருந்தாலும் டைம் பாஸ்க்காக யாரெல்லாம் சோகமாக இருக்கீங்களோ அந்த பாட்டை எடுத்து கேட்டுங்க. Thank you.